Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. மாம்பழ சீசன் முடிய போகுதுங்க. மாம்பழம் மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் தான் நமக்கு நிறையா சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். நாங்கள் நேற்று இந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்தோங்க. இந்த மாம்பழம் பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாம்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்கவே வேண்டாம். ஏன்னா மாம்பழம் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே மாம்பழம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டில் இதுதான் நாம் வாங்கியிருக்க அந்த சீசன் முடிகிறதுக்குள்ளே வாங்கின கடைசி மாம்பழம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் மாம்பழம் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்க. நாங்களும் நிறையா மாம்பழம் வாங்கி இந்த டைம் நல்லா டேஸ்ட் பண்ணோம், திருப்தியாக சாப்பிட்டோம். நீங்கள் எல்லோரும் மாம்பழம் இந்த சீசனில் நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். சீசனே முடிய போகுது, மறுபடியும் அடுத்த வருஷம் தான் நமக்கு தாராளமாக மாம்பழம் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் மாம்பழம் வாங்குனீங்களா, எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாம்பழம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சுவையும் நல்லா இருக்குது. பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி உள்ளே இருக்க சதைப்பகுதியும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. என்ன சொல்கிறது, கொட்டை வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இந்த மாம்பழத்தோட கொட்டை வந்து ரொம்ப சின்னது, மாம்பழம் தான் அதிகமாக இருக்குது. அதனால இந்த மாம்பழம்லாம் யார் யார் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதோட பேரும் சொல்லுங்கள். இந்த மாம்பழத்தோட பேரும் எனக்கு தெரியல. நல்லா இருக்குங்க, ருசியாக இருக்குது. மேலே ஃபுல்லாக இனிப்பாக இருக்கும். கொட்டைக்கு பக்கத்தில் அப்படியே சாப்பிட்டே போகும்போது உள்ளே வந்துட்டு நம்ம கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். இப்படி இருக்கிறது தான் என்ன சொல்கிறது, கல் போடாமல் பழுக்க வச்ச மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் ஒரு இதில் பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.